Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை உணரத்தக்கதாய் கர்த்தர் தமது ஆசீர்வாதத்தை தமது ஜனங்களுக்கு தந்து ஆசீர்வதித்து வருகின்றார். அதை உணர்ந்து கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய சுய பலத்தினாலோ அல்லது பண பலத்தினாலோ பதவி பலத்தினாலோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி அடைந்து வருகிறீர்கள் என்ற எண்ணத்தை தவிர்த்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். அவரையே சார்ந்து வாழ வேண்டும். கர்த்தாவே, இது உமக்கு பிரியமான காரியமா? இதை நான் செய்யும் பொழுது நீர் மகிமைப்படுகிறீரா என்று உணர்ந்து ஒவ்வொரு முறையும் கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற ஒரு பெரிய நிலையை அடையத்தக்கதான உன்னத நிலையிலே கர்த்தர் நம்மை வைக்கின்றார். அது மட்டுமல்ல, அவரையே சார்ந்து வாழ, அவருக்காக நம் வாழ்க்கையை கர்த்தரின் நாம மகிமைக்காக ஒப்படைக்க இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றோம். எனவே கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவரை சார்ந்து வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் நல்லவர் என்பதை நாங்கள் உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். பல்வேறு சூழ்நிலைகளிலே எங்களுக்கு நீர் போதுமானவராய் இருந்து கைவிடாமல் வழிநடத்தி வந்த தூய அன்பிற்கு நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, உம்மை நாங்கள் சார்ந்து வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். அப்படிப்பட்ட உம்மை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களுக்கு தாரும். இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இம்மட்டும் காத்ததைப் போல இனியும் காத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.